வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு பயணமும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அனுபவத்தை ஏற்படுத்திவிடும். எனக்கும் அது போன்ற அனுபவம் ஏற்பட்டது. என் பெயர் கமல். மதுரை தான் என்னுடைய சொந்த ஊர். வேலை பார்க்கறது திருச்சி. அம்மா அப்பா தம்பி என்று சின்ன குடும்பம் என்னுடையது. வாரம் ஒரு முறை மதுரைக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தேன். அப்போது ஒரு நாள் மதுரை மேலூர் அருகே வரும்போது நான் வந்த பஸ்ஸில் முன்னால் ஏதோ பலமாக மோதும் சத்தம் கேட்டது. வேகமாக இறங்கி பார்த்தால் ரெண்டு பசங்க பைக்கில் வந்து மோதி அடிபட்டு கிடந்தாங்க. தலையில் பலமாக அடிபட்டு ரத்தம் வழிஞ்சு ஓடியது. நாங்கள் அனைவரும் பதறிப்படி ஓடி உதவினோம். ஒரு பையனை என் தோளில் சாய்ச்சு தண்ணீர் கொடுக்கையில் உயிர் பிரிந்து விட்டது. இன்னொரு பையனும் ஆம்புலன்ஸ் வருவதற்கு முன் இறந்து விட்டான். என் கண்முன் கிடந்த இரண்டு சடலங்களும் என்னை கலங்கடித்து விட்டது. ஒரு நிமிடத்தில் முடிந்து போன வாழ்க்கை. போலீஸ் வந்து எங்களை அனுப்பி வைத்தனர். அப்போதுதான் சாலையின் ஓரத்தில் என் தோளில் உயிர் விட்ட பையனின் செல்போன் கிடந்தது. வேறு யாரும் பார்த்து விடுவதற்குள் நான் அதை எடுத்து சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டேன். கொஞ்ச நாள் கழித்து அவன் வீட்டில் கொடுத்துடலான்னு நினச்சேன். ஆனால் கொஞ்ச நாளில் இதை மறந்துட்டேன். அன்று ஒரு நாள் வீடு சுத்தம் பண்ணும்போது என் அம்மா ஃபோனை எடுத்து கொடுத்தாங்க. அப்போ சார்ஜ் போட்டு அவனை பற்றின விவரங்களை எல்லாம் தேடினேன். அப்போது அவனோட வாய்ஸை வாட்ஸ்அப்பில் நிறைய மா மெசேஜ் வந்திருந்தது. அதில் கௌசல்யா என்ற பெயரில் ஐநூறுக்கும் அதிகமான மெசேஜ் வந்திருந்தது. அதற்குள் போனும் போனதும் புரிந்தது, அது அவனது காதலி என்று. அந்த பெண் அனுப்பியிருக்கும் மெசேஜ்களை பார்க்கும் பொழுது அவளுக்கு அவன் இறந்தது தெரியவில்லை என்பது உறுதியானது. அப்போது ஒரு இன்பாக்ஸில் அவனோட வாய்ஸில் சில பதிவுகளை அவனே பதிச்சிருந்தான். நான் அதை கேட்டேன். ஹாய் கௌ, நான் கார். நீ எனக்கு ஃபேஸ்புக் மூலமாக தான் அறிமுகம் ஆன. எனக்கு கவிதை எழுத தெரியும். ஃபேஸ்புக்கில் என்னோடய கவிதைகளை ரசித்து நீ கமெண்ட் போட ஆரம்பித்த. எனக்கு கிடைச்ச முதல் ரசிகை. கொஞ்ச நாளில் வாட்ஸ்அப் மூலமாக நம்ம பழகணும். பல மாதங்கள் நமக்கு நடுவில் கவிதை மட்டுமே இருந்துச்சு. சில நாட்கள் கழித்து நான் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு திருமணம் ஆகி கொஞ்ச நாளில் ஒரு விபத்தில் கணவன் இறந்துட்டதா சொன்னேன். அதை கேட்டது முதல் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு நாள் நான் என் காதில் உங்ககிட்ட சொன்னேன். அப்புறம் கொஞ்ச நாள் நீ என்னோட வாட்ஸ்அப்பில் வரலை. அந்த கொஞ்ச நாட்கள் எனக்கு நரகமாக இருந்துச்சு. இது வரைக்கும் நானும் நீயும் நம்ம ஃபோட்டோஸ் அனுப்பிக்கல. ஆனால் நமக்கும் இருக்கும் உணர்வுகள் காதலானது எனக்குள். உனக்கு குரல் வழியே நான் காதலை உணர்ந்தேன். கொஞ்ச நாள் கழித்து நீயே வந்து என் காதலை ஏற்றுக்கிட்ட. சந்தோஷமாக இருந்தது வாழ்க்கை அந்த நாட்களில். நேரில் சந்தித்து பேசணும், திருமணத்தை பற்றி பேசலான்னு சொல்லிட்டு ராமநாதபுரத்துலேருந்து உன்னை மதுரைக்கு நாளைக்கு வர சொல்லி இருக்கிறேன். அவள் எப்படி இருந்தாலும் என்னுடைய இந்த ஜென்மத்தில் அவள்தான் என் காதலி, மனைவி எல்லாம் என்று பேசியிருந்தான். இப்போது புரிந்துவிட்டது, அவளை பார்க்க போகும்போதுதான் இவன் இறந்திருக்கின்றான் என்று. இவனது இறப்பு தெரிந்தால் அந்த பெண் என்ன ஆவாள்? மீண்டும் ஒரு இழப்பை தாங்கும் சக்தி உண்டா அவளுக்கு? நீண்ட யோசனைக்கு பிறகு அவனது ஆன்லைன் சென்று வாட்ஸ்அப்பில் அவளுக்கு ஒரு குட் மார்னிங் என்று அனுப்பிய அடுத்த நிமிடமே எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது. ஒரு மாசமாக ஏண்டா வரல? என்ன வர சொல்லிட்டு நீ ஏண்டா அங்கே வரல? அன்னைக்கு நைட்டு வரைக்கும் அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
எனக்கு நீயும் இல்லைன்னா செத்து போயிடுவேண்டா என்று முடித்து அவள் அழுவதுமாய் நன்றாக உணர்ந்து முடிந்தது. முகம் தெரியாத ஒருவன் மேல் ஒரு பெண் கொண்ட காதலை இப்போதுதான் பார்க்கிறேன். அதன் பின்பு வாட்ஸ்அப்பில் இருந்த எல்லா நம்பர்களையும் பிளாக் பண்ணிட்டு அவளோட மட்டும் சாட் செய்தேன். குரல் பதிவு செய்யாமல் இரண்டு மாதங்கள் கழித்து அவளை நேரில் சந்தித்து அவன் இறந்ததை சொல்லி சொல்லிவிட முடிவு செய்து நண்பனுடன் ராமநாதபுரம் சென்றேன். அவள் அட்ரஸ் கண்டுபிடித்து வீட்டையும் அடைந்தது. என்னை நானே பக்குவப்படுத்தி கொண்டேன். அவள் வீட்டில் அப்பா அம்மா இரண்டு தங்கைகள். அப்பாவுக்கு கவர்மெண்ட் வேலை. எங்கள் குடும்பத்தை போலவே நடுத்தர வர்க்கம். நான் வந்தது அவளுக்கு தெரியாது. அதனால் ஆஃபீஸ் போயிட்டா. அவள் வரும் வரை காத்திருந்தேன். அவளும் வந்தா. உண்மையில் எவ்வளவு அமைதியான குணம். மிகப்பெரிய பேரழகி இல்லைதான், ஆனால் அவளது அழகு அவளது குணம்தான். என்னை யார் என்று நானே அறிமுகம் செய்து கொண்டேன். என் நிஜ பெயர் கார். ஃபேஸ்புக்கில் கா சே என்றதும் அவள் முகம் வெட்கத்தில் சிவந்தது. என் முன் நிற்க முடியாமல் நிலை குலைந்தாள். என் நண்பன் தான் கொஞ்சம் குழம்பினான். அவள் தன்னுடைய அறைக்குள் சென்று விட்டாள். நான் அவளது அப்பாவிடம் என் காதலை பற்றி சொல்லி அனுமதி வாங்கினேன். என் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் முடிந்தது. கமலாகிய நான் கார்த்திக் செல்வனின் வாழ்க்கையில் வாழ்ந்து வருகின்றேன். என் மனைவியிடம் என்றாவது ஒரு நாள் உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் முடியவில்லை. இப்போது கவிதைகள் வேற எழுத வேண்டியது. சில வழிகள் தீர சில சிலுவைகள் சுமந்துதான் ஆக வேண்டும். இது ஒரு அருமையான பதிவாக இருக்குது. வேற லெவலில் இந்த வீடியோ. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.